பாபநாசம் வேளாண்மை துறை சார்பில் வட்டார அளவிலான விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டம் நடைபெற்றது. தஞ்சாவூர் மாவட்டம் பாபநாசம் வேளாண்மை துறை உதவி இயக்குநர் அலுவலகத்தில் வட்டார அளவிலான விவசாயிகள் குறைதீர்க்கும் கூட்டம் நடைபெற்றது. பாபநாசம் வேளாண்மை உதவி இயக்குநர் முகமது ஃபாரூக் தலைமையில் இந்த கூட்டம் நடைபெற்றது. தோட்டக்கலை உதவி இயக்குநர் சுஜிதா, வேளாண்மை துணை அலுவலர் எபினேசர், வேளாண்மை அலுவலர் பிரகதீஷ், வட்டார தொழில்நுட்ப மேலாளர் வெங்கடேஸ்வரன், பாபநாசம் உழவர் சந்தை வேளாண் அலுவலர் ஜெய்ஜிபால், வேளாண் உதவி அலுவலர் அனுசுபா, முன்னோடி விவசாயிகள் சீனிவாசன், முகமது இப்ராஹிம் மற்றும் விவசாய சங்க பிரதிநிதிகள் கலந்து கொண்டு பேசினர். இக்கூட்டத்தில் விவசாயிகளிடம் குறைகளை கேட்டறிந்து கோரிக்கைகள் குறித்து உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என வேளாண்மை துறை அதிகாரிகள் தெரிவித்தனர்.